எல்லாம் ஓரமா ஓரமா நில்லுங்க, குடுத்துட்டு வரோம். அதுக்கப்புறம்
யாருன்னா ஒருத்தர்
தலைவர் பேட்டு பேசுறார். மாநில முதன்மை செயலாளர்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். எல்லாம் ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. ஓரமா நில்லுங்க. எல்லாரும் போகக்கூடாது, உள்ள ஓரமா நில்லுங்க. ஓரமா நில்லுங்க, எல்லாம் ஓரமா நில்லுங்க. வா சார். ஓரமா நில்லுமா, எல்லாம் ஓரமா நில்லுங்க. பாட்டி, எல்லாம் ஓரமா நில்லுங்க.
ஏய்,
சொல்லலாம். கலெக்டர்ண்ணா. எல்லாம் ஓரமா ஓரமா நில்லுங்க, குடுத்துட்டு வரோம். அதுக்கப்புறம்
தலைவர் பேட்டு பேசுறார். மாநில முதன்மை செயலாளர்.
யாருன்னா சொல்லுங்க.
வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் தமிழ் புலிகள் கட்சியிலிருந்து முகிலரசன் பேசுகிறேன், மாநில முதன்மை செயலாளர். நான் தமிழ் புலிகள் கட்சியிலிருந்து மாநில முதன்மை செயலாளர் முகிலரசன் பேசுகிறேன். கடந்த 30 ஆண்டு காலமாக வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 48வது வார்டு சின்ன அல்லாகுபுரம் அம்பேத்கர் நகரில் வாழக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட 120 பட்டாக்கள் வழங்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு தொடர்ந்து இதுவரைக்கும் அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை. கூடுதலாக பிரதான சாலை அமைக்கவில்லை. அந்த நகர் வந்து துண்டிக்கப்பட்ட நகராக இருக்கிறது. மழைக்காலங்களில் பள்ளி குழந்தைகள், முதியவர்கள் செல்ல முடியாமல் அவதிப்படுகிறார்கள். இரண்டாவது, கால்வாய் சரியாக முறையாக கட்டித்தரப்படவில்லை. அங்கு இருக்கக்கூடிய கழிவு நீர்கள் அவர்களே புழங்கியவர்களே அந்த கழிவு நீரை கொண்டு கொண்டு வெளியே ஊற்றக்கூடிய நிலைமை இருக்கிறது. 30 ஆண்டு கால இந்த மாநகராட்சி அரசின் வரலாற்றில் இவ்வளவு கொடுமையான கேவலமான நிலை இன்னும் தொடர்கிறது. இந்த 30 ஆண்டு காலம் ஆகிவிட்டது அவர்களுக்கு வீட்டுமனை பட்டா கொடுத்து. இதுவரைக்கும் வருவாய் கணக்கில் அந்த பட்டா சேர்க்கப்படவில்லை. கிராம நிர்வாக அலுவலகத்தில் ஆ பதிவேட்டில் பதியப்படவில்லை. எனவே இது வருவாய்க்குள் வராததுனால இ பட்டா வழங்க முடியாமல் இருக்கிறது. இ பட்டா இல்லாததுனால வங்கி மூலமாக கடனோ அல்லது அரசினுடைய பிற சலுகைகளோ பெற முடியாமல் இந்த மக்கள் தொடர்ந்து தனித்து விடப்பட்ட அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு மேற்சொன்ன கோரிக்கைகளை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். கூடுதலாக அங்க திட கழிவு மேலாண்மை என்கிற பெயரில் ஒரு பெரிய குப்பை கிடங்கை அமைத்திருக்கிறார்கள். அது துர்நாற்றம் எடுக்கிறது. அந்த துர்நாற்றத்தின் மூலம் டெங்கு, மலேரியா, காசநோய் உட்பட உயிர்கொல்லி நோய்கள் பரவி கொண்டிருக்கிறது. சமீப காலத்தில் கூட இந்த நோயின் தாக்கத்தினால் சில உயிர்கள் பலி போயிருக்கிறது. எனவே இதை கண்டுகொள்ளாத மாநகராட்சியை நாங்கள் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அந்த குப்பை கிடங்கை உடனடியாக அகற்ற வேண்டும். அந்த இடத்தை வேறொரு பொது பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.